வாசுகி, வினோத்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற விஷயத்துல ஆண்டவன் நம்ம பக்கம்தான் இருக்கான்.
ஆ, என்ன சொல்றீங்க?
என்ன வாசுகி, நடக்கிற விஷயம்லாம் பார்த்தா எனக்கு அப்படித்தான் தோணுது.
வினோத்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்குள்ள என்னென்ன பிரச்சனையை சமாளிக்க போறோமோன்னு நினைச்சு பயமா இருக்கத்த.
எல்லாம் நல்லபடியா நடக்குமா, கவலைப்படாத.
ம் சரி, நான் பாக்குறேன் அத்தை. ஆ வாங்க.
வணக்கம்.
வணக்கம்மா.
வணக்கம், உள்ள வாங்க
ஆ
வாங்க. எதிர்பார்க்கவே இல்ல, திடீர்னு வந்திருக்கீங்க. அத்தை
வாங்க.
வணக்கம்மா.
வணக்கம் பாட்டிமா, நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன், உட்காருங்க.
உட்கார்றது இருக்கட்டும், ரெண்டு பேரும் கொஞ்சம் சேர்ந்து நில்லுங்களேன். செல்வராஜ், தட்டை கொடுப்பா.
அம்மா நீங்க கொடுங்கம்மா.
இல்லப்பா, நீயே கொடு.
சரி.
வாங்கிக்கம்மா, நீயே வாங்கிக்க.
வாங்குங்க அத்தை, உட்காருங்க உட்காருங்க. சமந்தி, என்ன சாப்பிடுறீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், தலைக்கு மேல வேலை இருக்கு, நிறைய இடத்துக்கு போகணும். முதல்ல உங்களுக்கு பத்திரிக்கை வைக்கலான்னு வந்தோம்.
பரவாயில்லையே, இவ்வளோ சீக்கிரமா வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டிங்களே.
உங்களுக்கு என்ன பாட்டி, ஒரு வாரத்தில் எல்லாருக்கும் பத்திரிக்கை வச்சிருவீங்க, ஆள் பலம் இருக்கு. ஆனால் எங்களுக்கு அப்படியா? நாங்களே தான் எல்லாருக்கும் பத்திரிக்கை வைக்கணும். அதுக்கு தான் இப்பயே வேலையை தொடங்கிட்டோம்.
அதெல்லாம் இருக்கட்டும், என் மருமக தேவி எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா?
<laughs> ஆ, உங்கள் மருமக ரொம்ப நல்லா இருக்கா. உங்களை விசாரிச்சதா சொல்ல சொன்னான்.
ம்
அப்புறம் சம்மந்தியமா மாப்பிள்ளை வினோத்தை ஒவ்வொரு முறையும் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டோம். ஆனால் இது வரைக்கும் அவரை பார்க்க முடியல. நாங்களும் ஃபோட்டோ வச்சு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு பத்திரிக்கை வரைக்கும் வந்தாச்சு. இதுக்கு மேலேயும் பார்க்கலேனா எப்படி சம்மந்தியம்மா?
ஆமா சம்பந்தி, முறைப்படி இந்த சம்பிரதாயமெல்லாம் மாப்பிள்ளைய பக்கத்துல வச்சுக்கிட்டு தான் செய்யணும்.
ம்
மாப்பிள்ளை பிஸியா இருக்கிறதுனால எல்லாமே இப்படி மாறி மாறி நடக்குது.
அதனால சம்மந்தியம்மா, நாங்கள் கண்டிப்பாக மாப்பிள்ளையை பார்த்தே ஆகணும். என் தங்கச்சி கழுத்தில் மாப்பிள்ளை தாலி கட்டுறதுக்குள்ள அவரை மீட் பண்ணி பேசணும். அதான் எங்களோட ஆசை.
என்ன யோசிக்கிறீங்க? நான் சொல்கிறது சரிதானே?
ஆ,
நீ சொல்றது சரிதான்பா. அதனால இன்னைக்கே ஃபோன் போட்டு மும்பையிலேருந்து அவனை கிளம்பி வர சொல்கிறோம்.
ஆ,
வினோத் வந்ததும் நீங்கள் அவனை பார்க்கலாம். அதனால அவனை பார்க்கலேங்கிற குழப்பமோ கவலையோ உங்களுக்கு வரவே வேண்டாம். எங்கள் மேலே நம்பிக்கை இருக்குல்ல?
என்னடா இவன் இப்படி பேசுகிறான்னு நினைக்காதீங்க. மாப்பிள்ளையை நேரில் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தது, அதான் இப்படி பேசிட்டோம்.
ஐயோ, இதுல என்னங்க இருக்கு? நாங்க எதுவும் தப்பா நினைச்சுக்கல. வினோத் ஒர்க் பண்ற ப்ராஜெக்ட் அப்படி, அதனாலதான் வர முடியாம போயிடுச்சு. கண்டிப்பா அவன் வந்ததும் உங்களுக்கு ஃபோன் பண்றோம்.
சரிங்க,
சம்மந்தி, அப்ப நாங்க கிளம்புறோம்.
என்ன?
ஆ, என்னது வந்த உடனே கிளம்புறேங்கிறீங்க? இருந்து சாப்பிட்டுட்டு போகலாம்.
இன்னொரு நாளைக்கு வந்து நிச்சயமா சாப்பிடுறோம். வரோங்க, போயிட்டு வரோம்.
ஆ, வாங்க வாங்க.
வரேங்கம்மா. வரேன் பாட்டி.
ஆ,
இப்பதான் ஒரு ஒரு பிரச்சனையும் சமாளிக்கணும்னு பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ ஒரு புது பிரச்சனை கிளம்பிருக்கே, இதை எப்படி சமாளிக்கிறது?
ஏதாவது வழி கிடைக்குமா, நீ கவலைப்படாத.
ஆ, ஒரு ஐடியா வந்துருச்சு. இந்த கல்யாண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறது ஆதி தான்.
ஆமா, அப்ப ஏன் லேட் பண்ற? உடனே அவனுக்கு ஃபோன் போடு.
அவன் ஏதாவது ஐடியா பண்ணி நம்மளுக்கு எப்படியாவது ஹெல்ப் பண்ணுவாத்த. அவனை முதல்ல வர சொல்றேன்.
போ, ஃபோன் பண்ணு.
ஃபோனை எங்க வச்சேன்?
ஃபோன் அங்கே வச்சிருக்க பாரு.
ஆ, ஆதி.
என்ன மாப்ள, ஒண்ணுமே இல்லை
விடு மாமா, இன்னொரு ஆஃப் வாங்கிக்கலாம்.
அப்படிங்கிற? மாப்ள, இந்த ஜேபியோட நல்ல மனுஷன் ஒரு பயலும் புரிஞ்சுக்கலடா.
ம். என்ன மாமா இப்படி சொல்ற? உன் நல்ல மனசை நான் புரிஞ்சு வச்சிருக்கேன் மாமா.
இல்லடா, நான் ஒன்றும் சொல்ல, இந்த ஜேபி உள்ள உள்ள நல்ல மனுஷ இங்கே ஒரு பயலும் புரிஞ்சுக்கல.
ம் ம். யார சொல்ற?
என் பொண்டாட்டியாலே என்னை புரிஞ்சிக்க முடியலடா.
ம்,
அந்த சோத்தை மறக்க தான் இப்படி ஊற்றி ஊற்றி என்னை சரி பண்ணிக்கிறேன்.
சொல்லுவோம் மாமா. நீ நிதானத்தில் இருக்கிறவரையும் தான் கெட்டவன். மாவீரன் நெப்போலியன் உள்ள போச்சுன்னு வச்சுக்கோ, ரொம்ப நல்லவன் மாமா.
<laughs>
ஏன் சிரிக்கிற?
இது உனக்கு புரியுது, ஆனால் அந்த ஊரில் உள்ள ஒரு பயலுக்கும் புரியலையே.
மற்றவங்க ஏன் ஒன்ன புரிஞ்சுக்கணும்? உன் பிரச்சனை என்னன்னு சொல்லு, நான் பார்க்குறேன்.
என்னடா இப்படி கேட்ட? என் பிரச்சனை என்னன்னு உனக்கு புரியலையா? சரக்கு பத்தலை.
இன்னொரு குவார்டர் அடிக்கணும்னு தோணுது, கையில் காசு இல்லை மாப்பிள்ள.
அட, இதுதான் உன் பிரச்சனையா? இது ஒரு மேட்ரே இல்லை. உன் பிரச்சனை தீர்ந்துச்சுன்னு வச்சுக்க.
என்னடா சொல்கிற?
மாமா, நம்ம தெருவில் இருக்கிற தலைவரை போய் பார்க்கலாம். அவர் பணம் கொடுப்பாரு.
யாரு, தங்கராசா?
ஆ,
அட பாப்பா, நீ போன மாதம் மாரியங்கோயில் கூழு ஊற்ற பணம் கேட்டேன். அவன் 10 ரூபா தரான்டா கஞ்ச பைய. அவன்கிட்ட போய் கேட்டால் சத்தியமாக பணம் தரமாட்டான்.
அப்போ என்ன பண்ணுறது மாமா?
அப்படியே யோசிடா, எவனை சிட்டையை போட்டு பணம் ஆட்டையை கட்டலான்னு யோசி. என்னடா மாப்பிள்ள ரொம்ப யோசிக்கிட்டே இருக்க? ஏறின போத இறங்கிட்டே இருக்குடா.
இரு மாமா, யோசிக்கிறேன்ல, கொஞ்சம் டைம் கொடு.
நல்லா யோசிடா, ஒரு குவார்டர் சேர்த்து தேத்துற மாதிரி யோசி.
ஞாபகம் வந்துச்சு மாமா. மெஸ் நடத்துறானே கணேசன், அவனை போய் பார்க்கலாம்.
கணேசனையா?
கண்டிப்பா பணம் கிடைக்கும்.
அதெல்லாம் ஆகாது மாப்பிள்ள, வேற யோசி.
ஏன் மாமா ஆகாது? நீ வா மாமா, போகலாம்.
என்னடா தேவையில்லாத வேலைடா அதெல்லாம், அதெல்லாம் வேண்டியதில்லை.
நான் பார்த்துக்கிறேன் மாமா. வா மாமா, எந்திரி மாமா.
இல்லைடா மாப்பிள்ள, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரோட்டில் வரப்ப அந்த ஆளை பிடிச்சி அசிங்க அசிங்கமாக திட்டிவிட்டேன். அதனால் என்னை பார்த்தா அந்த ஆள் சத்தியமாக பணம் தரமாட்டான்.
அட நீ வேற, அந்த ஆள் பழசெல்லாம் ஞாபகம் வச்சுக்க மாட்டான் மாமா. இங்கே பாரு மாமா, அப்படியே ஞாபகம் வச்சுக்கிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவனுக்கு சாந்தின்னு ஒரு பொண்ணு இருந்துச்சு. அந்த பொண்ணு காணாமல் போனதுலேருந்து அவன் அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி ஆயிட்டான். அந்த பொண்ணை பற்றி கொஞ்சம் பேசுனா போதும், கேட்ட பணத்தை அள்ளி கொடுப்பாரு.
என்ன மாப்பிள்ள சொல்கிற? நீ சொல்கிறது நிஜமா?
ஆமாம் மாமா, அவன் அந்த ஆள் வந்து பைத்தியம் மாதிரி சுற்றிட்டு இருக்கான். நீ என் கூட வந்து பாரு, உனக்கே எல்லா விஷயம் தானாக புரியும்.
என்னவோ மாப்பிள்ள, நீ சொல்கிறங்கிறதுக்காக தான் நான் வரேன். இன்னைக்கு மட்டும் அந்த ஆள்கிட்ட நீ பணம் வாங்கி கொடுத்துட்டியான்னா நீ தான் என் ஒரிஜினல் மாப்பிள்ள, புரியுதா
ஆ ஆ கவலைப்படாத மாமா, நம்ம போகிறோம், காசை வாங்குகிறோம், தண்ணி அடிக்கிறோம்.
அப்படின்ற?
ம்.
வா போகலாம்.
உங்க மனசுல ஏதோ பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்குமோன்னு தோணுது. அதுக்காக நல்ல சைக்காட்டிஸ்ட் கிட்ட போய் செக் பண்ணி பார்த்துட்டோம்னா என்ன ஏதுன்னு தெரிஞ்சிடும் இல்லையா? நல்ல சைக்காட்டிஸ்ட் கிட்ட போய் செக் பண்ணி பார்த்துட்டோம்னா, நல்ல சைக்காட்டிஸ்ட் கிட்ட போய் செக் பண்ணி பார்த்துட்டோம்னா.
அப்போ நான் பைத்தியமா? ஆமா, நான் பைத்தியக்காரன் தான். நான் பைத்தியக்காரன் தான். என் பொண்ணு மேல பாசமே இல்லாத உங்க எல்லார் முன்னாலையும் நான் பைத்தியம்தான். சரி, நீங்க எல்லாரும் ஆசைப்படுற மாதிரி நான் பைத்தியமாவே இருந்துட்டு போறேன். என் பொண்ணு இல்லாத இந்த உலகத்துல நான் ஏன் நல்லா இருக்கணும்? நான் ஏன் நல்லா இருக்கணும்? நான் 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 பைத்தியமாவே இருந்துட்டு போறேன், பைத்தியமாவே இருந்துட்டு போறேன்.
ம் ஆமாம், இதுதான். ம்
கணேசன் வீடு தானே மாப்பிள, அது எனக்கு தெரியும்.
ஆமாம். ம்
ஆனால் அவன் குடிக்கிறதுக்கு பணம் தருவானா?
மாமா கண்டிப்பாக தருவான், நான் வாங்கி தரேன், வா.
உங்க எல்லாரும் முன்னாலேயும் நான் பைத்தியம்தான், பைத்தியம்தான்.
ஏன் மாமா பயப்படுற? வா மாமா, தைரியமா, நான் இருக்கேன்ல, வா மாமா.
ஆமா, நான் பைத்தியம்தான், பைத்தியம்தான்.
மாப்பிள பைத்தியக்காரன்னு சொல்கிறான் மாப்பிள, உள்ளே போனால் கடிச்சு கிடிச்சு வச்சிட போகிறான்.
மாமா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வா உள்ளே போய் பார்ப்போம், வா.
நீ இருக்கிற தைரியம்தான்.
பைத்தியக்காரன் என்ன பண்ணுவான்? பேப்பர் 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 எல்லாம் கிழிப்பான்ல. கிழிச்சிட்டேன். இப்ப நான் பைத்தியம் தானே? இப்ப நான் பைத்தியம் தானே?
வா உள்ள வா
எல்லாரும் ஒத்துக்குவீங்கல்ல நான் பைத்தியம்? பைத்தியம் தான், பைத்தியம் தான்.
மாப்பிள. பைத்தியக்காரன்ட்ட நல்லா மாட்டி விட்டியா மாப்பிள?
கம்முன்னு இரு மாமா, நல்லா தான் இருக்க.
வேணாம் மாப்பிள.
சார் சார்
ஏய் பாருடா, ஒரு மாதிரியா இருந்துச்சு வரான்டா.
யார் யார் நீங்க?
எங்களை தெரியலையா சார்?
தெரியலன்னு தானே கேட்கிறேன், அப்புறம் தெரியலையா சார்னு என்ன கேள்வி? வேட்டியை ஊத்தோடு. அது யார் நீங்க?
சார், நாங்கள் உங்களுக்கு வேண்டியவங்க தான் சார்.
வேண்டியவங்களா?
ஆ
அப்படின்னா அப்ப நான் கேட்கிற கேள்விக்கு சரியா பதில் சொல்லுவீங்களா?
கேளுங்க சார், தெளிவாக சொல்கிறோம்.
என்னை பார்த்தா உங்க ரெண்டு பேருக்கும் பைத்தியம் மாதிரி தெரியுது இல்ல?
என்னடா நீ பைத்தியக்கார பயல்கிட்ட மாட்டி விட்டியாடா?
என்ன என்ன இப்படி ஒருத்தர் ஒருத்தர் பாக்குறீங்க? என்ன பார்த்தா உங்களுக்கு பைத்தியம் மாதிரி தெரியல? நான் பைத்தியம் தானே?
இல்லை சார், இல்லை
என்ன என்ன இல்ல என்ன என்ன இப்படி சொல்றான் இந்த ஆளு?
இல்லை சார், யாராவது உங்களை பார்த்து பைத்தியம்னு சொல்லுவாங்களா?
என்ன பார்த்தா பைத்தியம் மாதிரி தெரியலையா? இதை பாருங்க, பைத்தியம் பண்ற காரியம் தானே பண்ணிட்டு இருக்கேன். இதா பேப்பர்ல கீழ்ச்சி பண்ணிட்டு இருக்கல, நான் பைத்தியம் தாங்க. என்னங்க
இல்லை சார், பேப்பரை பைத்தியம் கிழிக்க மட்டும் செய்யாது. சின்ன குழந்தை கூட தான் பேப்பரை கிழிக்குது. அதனால அது பைத்தியமா என்ன?
அப்போ பேப்பர் கிழிச்சு போட்டா பைத்தியம் இல்லையா?
இல்லையே.
அப்போ பைத்தியம் என்ன பண்ணும்?
சொல்கிறோம் சார், நாங்கள் கேட்குறத நீங்கள் கொடுத்தீங்கன்னா பைத்தியம் என்ன பண்ணுங்கிறத நாங்கள் சொல்கிறோம்.
அப்படியா? சொல்லு சொல்லு, நீ என்ன கேட்டாலும் தர்றேன்.
ம்
பணம் வேணும் சார்.
பணம் தானே, இந்தா. அடடே, நீங்க ரெண்டு பேர் இருக்கீங்க, ஒரு நோட்டு தானே இருக்கு, ரெண்டு பாதியா கிழிச்சிட்டுமா?
ஐயோ வேணாம் வேணாம், என் மாப்பிள்ளை தான் அவன், நான் மாற்றி கொடுத்துட்றேன்.
அப்படியா? சரி, இப்ப சொல்லுங்க, நான் பைத்தியம் தானே?
மாமா, நான் சொன்ன மாதிரி பணத்தை வாங்கி கொடுத்துட்டேன். இதோட சொல்லிட்டு எஸ்கப் ஆயிடலாம்.
என்னது நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கீங்க. சொல்லுங்க, நான் பைத்தியம் தானே?
சார் பைத்தியம்னா பேப்பரை கிழிக்க மட்டும் செய்யாது,
ம்
வேற என்ன பண்ணும்?
பேப்பரை கொளுத்தும்.
ஆ
பேப்பரை கொளுத்தணும், அவ்வளவுதானே, கொளுத்திடுவான்.
ஆ ஆ
தீப்பெட்டி
ஆ சார் இந்தாங்க, நல்லா
ரொம்ப முத்தி போச்சு.
இருக்கா?
கொளுத்துங்க. ஆ
கொளுத்திடுவோம், கொளுத்திடுவோம்.
நல்ல ஆள்கிட்ட தான் கொண்டு வந்திருக்க. இன்னொரு ஆப்பு தேத்திடலாம்.
மாமா, அந்த ஆளோட பொண்டாட்டி வர்றாங்க, வாங்க எஸ்கேப் ஆயிடலாம், ஓடிடலாம், வாங்க வாங்க.
ஐயோ, வா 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 வா.
கொளுத்திட்டேன். நீங்க சொன்ன மாதிரியே கரெக்டா பண்ணிட்டேன். நான் பைத்தியம் தான் லட்சுமி, நான் பைத்தியம் தான், பைத்தியம் தான்,
ஐயோ, என்னங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஐயோ, என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
பைத்தியம் தான், பைத்தியமே தான்.
ஒரு 5 நிமிஷம் துணி காய போடுறதுக்குள்ள என்னாச்சு உங்களுக்கு?
நீ தானே சொன்ன என்ன பைத்தியம்னு. பைத்தியம் எப்படி தானே பண்ணும், அதான் எரியுது, வீடே எரிய போகுது.
ஐயோ, ஏங்க இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களை பார்த்து எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க.
பைத்தியம்.
ஐயோ ஆண்டவா, நீதான்ப்பா என் குடும்பத்தை காப்பாத்தணும்.
இப்ப புரியுதா?
ஐயோ, இவரை பார்த்தா ரொம்ப பயமா இருக்கே.
நான் பைத்தியக்காரன் தான், பைத்தியக்காரன்னு தீர்மானம் ஆயிடுச்சு.
ஐயோ.
நீ சொன்ன மாதிரி ஆயிடுச்சு லட்சுமி.
அசோக் சார், என் லைனுக்கு வந்துட்டீங்க போல் இருக்கு. ஆ சொல்லுங்கள் சார்.
வீரா எங்க இருக்க?
எங்கன்னு சொல்கிறது சார், வேலை ஒன்றும் இல்லை, வெட்டியாக ஊரை சுற்றிட்டு இருக்கேன் சார்.
பணம் கொடுத்துட்டா நீ டைவர்ஸ் பேப்பர்ல சைன் பண்ணுவல?
என் மேலே சந்தேகமா? கண்டிப்பாக வாங்கின காசுக்கு துரோகம் செய்ய மாட்டேன் சார். ஆமாம், கண்மணிட்ட கன்சல்ட் பண்ணிட்டீங்களா?
அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எனக்கு தேவையில்லாத விஷயந்தான். என்னோட தேவை பணம் மட்டும்தான். வாங்கிட்டு எங்கே இருந்தாலும் வாழ்கன்னு வாயார கண்மணியை வாழ்த்திட்டு கலந்துப்போம் சார்.
ஓகே, ஆனா நீ இன்னைக்கு 2 லட்சம் ரூபா வாங்கிக்க.
என்ன சார் அநியாயமாக குறைச்சிட்டீங்க? நான் என்ன ஆடி தள்ளுபடி நான் சொன்னேன்?
வீரா, நான் இப்போ கொடுக்க போகிறது வெறும் அட்வான்ஸ் தான். மீதி நாளைக்கு லாயரை வச்சு பெட்டிஷன் ஃபைல் பண்ணும்போது தரேன்.
ஓகே சார், நீங்கள் சொன்னால் செஞ்சிருவீங்க. பணத்தை இப்போவே வந்து ஆஃபீஸில் வாங்கிக்கட்டுமா sir?
No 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 no, இப்போ கிடையாது. நைட் 8 மணிக்கு VGN நகர் 2nd ஸ்ட்ரீட்டுக்கு வந்துரு, அங்கே வந்து தரேன்.
ஓகே சார், ஓகே சார், கண்டிப்பாக வரேன் சார்.
அப்புறம் ஒரு விஷயம்,
சொல்லுங்கள் சார்.
இனிமே நீ கண்மணியை டார்ச்சர் பண்ணக்கூடாது.
சேச்சே, கண்மணி இப்போ உங்கள் சொத்து சார். அவளை இனிமே பார்க்க கூட மாட்டேன். என் சாப்டர் க்ளோஸ்ன்னு நினச்சிங்க.
ஓகே ஓகே, நைட் 8 மணிக்கு ஷார்ப்பாக வந்துரு.
Okay okay sir. <laughs> வீரா, இனிமே உனக்கு சுக்கிரதசை தான்டா.
Viswanatha, மடியில பேப்பரை வச்சுட்டு என்ன தீவிரமா யோசனை பண்ணிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைண்ணே, மனசுல ஏதோ இனம் புரியாத கவலை.
என்னடா சொல்ற?
ஆமாண்ணே, நந்தினி நினைச்சாதான் மனசுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. எப்படியாவது அவளை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வந்துடலான்னு போனா அவ ரொம்ப பிடிவாதமா இருக்கா. இனிமே அசோக்கோட சேர்ந்து வாழறதுக்கு அவ தயாரா இல்லை.
இதை பாரு விஸ்வநாதா, நந்தினி ஏதோ ஒரு கோபத்துல அந்த மாதிரி ஒரு காரியம் பண்ணிருப்பாடா. நீ வேணா பாரு, அவளா வந்து மனம் திருந்தி நான் பண்ணதெல்லாம் தப்புன்னு கண்டிப்பா மன்னிப்பு கேட்க போறா.
இல்லைண்ணே, எனக்கு நம்பிக்கை இல்லை. நந்தினி ரொம்ப பிடிவாதக்காரி. அவன் மனசை மாத்திக்குவான்னு எனக்கு நம்பிக்கை இல்லை.
முடிவாதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதோ கோபத்துல ஒரு முடிவு எடுத்திருக்கா. அந்த கோபம் தீர்ந்து போன உடனே பழையபடி சரியாயிடுவா. நீ வேணா பார்த்துக்கிட்டே இரு. காஃபி எடுத்துக்க.
ஐயா காஃபி.
ஆ ஆ ஆமா, ஐஸ்வர்யாவை எழுப்பி விட்டியா?
இருக்கட்டும்பா.
குழந்தை தூங்கிக்கிட்டு இருக்கா ஐயா.
ஸ்கூலுக்கு டைம் ஆச்சே, இன்னும் எழுந்துக்கலையா? போ, போய் எழுப்பி ரெடி பண்ணு.
ஆ சரிங்க ஐயா.
ஆ
ஆ
ம், சாப்பிட்றா.
ஐஸ்வர்யா, ஐஸ்வர்யா காணுமே, எங்க போயிருப்பா? ஐஸ்வர்யா, ஐஸ்வர்யா, கதவை திறம்மா, உள்ள என்னம்மா பண்ற? ஐஸ்வர்யா, ஐஸ்வர்யா இங்கேயும் இல்லையே, எங்க போயிருப்பா? ஐஸ்வர்யா, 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 எங்கம்மா போயிட்ட? ஐஸ்வர்யா, அம்மா. ஐயா, புள்ளைய காணியா?
ஆ ஆ என்ன குழந்தைய காணோமா? என்ன சொல்ற? நல்லா தேடி பாத்தியா?
நல்லா தேடி பார்த்துட்டேன், எல்லா இடத்துலயும் எங்கேயும் காணியா.
என்னப்பா?
என்னன்னு?
வா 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 வா.
ஆ
ஐஸ்வர்யா,
ஐஸ்வர்யா, ஐஸ்வர்யா,
ஐஷோ, ஐஷோ,
ஐஸ்வர்யா,
ஐஸ்வர்யா.
ஐஸ்வர்யா, ஐஸ்வர்யா.